வணக்கங்களே. மதுரை மாவட்டம் உசிலம்பட்டியை சேர்ந்த காயத்ரி என்ற இளம்பெண்ணுக்கும் உசிலம்பட்டியை அடுத்த நக்கலப்பட்டி கிராமத்தை சேர்ந்த லண்டனில் வசித்து வரும் கவிராஜ் என்பவருக்கும் கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் பத்தாம் தேதி நிச்சயிக்கப்பட்டது. இந்நிலையில்தான் கடந்த மாதம் உசிலம்பட்டியில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய தனியார் திருமண மகாலில் வைத்து ரொம்ப கிராண்டாக உற்றார் உறவினர்கள் சொந்த பந்தங்களை எல்லாம் அழைத்து திருமணத்தையும் நடத்தியிருக்காங்க. இந்த திருமணத்தின் போது ஒரு காயத்ரிக்கு அவருடைய பெற்றோர்கள் வந்து ஐம்பது பவுன் தங்க நகைகளும் பத்து லட்சம் ரூபாயை வரதட்சணையாகவும் கொடுத்திருக்காங்க. அதன் பிறகு அந்த கணவனுடைய வீட்டுக்கு காயத்ரி சந்தோஷமாக வாழ போயிருக்காங்க. திருமணம் முடிந்த மறுநாள் காலையில் கவிராஜ் காயத்ரி கிட்ட சொல்லியிருக்காரு, நான் வந்து லண்டன் சிட்டிசன், லண்டன் குடியுரிமை வச்சுருக்கேன். என் அம்மா அப்பா என் அக்கா எல்லாத்தையுமே நான் வந்து லண்டனுக்கு நான் கூட்டிகிட்டு போயிடுவேன். அதே போல் உன்னையும் வந்து நான் லண்டனுக்கு கூட்டிகிட்டு போகணுன்னா உன்னுடைய அப்பா கிட்ட போயிட்டு நீ மேலும் ஒரு பத்து லட்ச ரூபா வரதட்சணையாக வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை கேட்ட காயத்ரி வந்து அதிர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. நாங்களே ரொம்ப கஷ்டப்பட்டு தான் என் அப்பா வந்து கடனுடன் வாங்கி தான் இந்த கல்யாணத்தை நடத்தியிருக்காரு. இப்போ நீங்கள் மேலும் பத்து லட்சம் கேட்டிங்கன்னா எங்கள் அப்பா எங்கே போவார்? அதனால் எங்கள் அப்பா கிட்டலாம் காசு இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ நீ வந்து காசு எப்போ அப்பாவால் புரட்டி தர முடியுதோ, எப்போ நீ அப்பா கிட்டேருந்து பத்து லட்ச ரூபா வாங்கிட்டு வரியோ அப்போ தான் நான் உன்னை வந்து லண்டனுக்கு கூட்டிகிட்டு போவேன். இல்லைனா நாங்கள் எல்லாருமே போயிடுவோம், நீ மட்டும் தான் அங்கே இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை கேட்டு காயத்ரி வந்து அதிர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து எப்படியும் நீ வாங்கிட்டு வந்து தான் ஆகணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் நான் வாங்கவே வாங்க வாங்கி வரவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி காயத்ரி வந்து பிடிவாதமாக இருந்திருக்காங்க. இதனால் கணவன் மனைவிக்குள்ளே வந்து தகராறு ஏற்பட்டிருக்கு. ஒரு கட்டத்தில் நீ பத்து லட்ச ரூபா வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லி கவிராஜ் வந்து காயத்ரியை அடித்து கொடுமைப்படுத்தவும் ஆரம்பிச்சிருக்காரு. இப்படியே கல்யாணமான கொஞ்ச நாள்லேயே வந்து கணவன் மனைவிக்குள்ள மனக்கசப்பு ஏற்பட்டிருக்கு. கல்யாணமான பதினாறாவது நாள் காயத்ரியை வந்து உன் வீட்டில் போயிட்டு நீ பணத்தோடு வந்தால் தான் இங்கே நீ வரணும் அப்படின்னு சொல்லி கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளிட்டாரு கவிராஜ். இதனால் என்ன செய்யறது அப்படின்னு தெரியாமல் கவிராஜ் இப்படி செஞ்சுட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு காயத்ரி வந்து தன்னுடைய அப்பா அம்மா கிட்ட வந்து கதறி அழுதுருக்காங்க. இந்த மாதிரி பத்து லட்ச ரூபா வந்து மேலும் வரதட்சணை கேட்குறாங்க அப்படின்னு சொல்லி கதறி எழுதியிருக்காங்க. சரி என்ன ஏதுன்னு போய் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கா காயத்ரி வந்து தான் பெற்றோர்கள்ட்ட பெற்றோர்களை கூட்டிக்கிட்டு தன்னுடைய கணவனான கவிராஜ் வீட்டுக்கு வராங்க. அங்கே வந்து பார்த்தா வீடு பூட்டிருக்கு. என்ன ஏதுன்னு விசாரிக்கும் போது தான் தெரியுது, கவிராஜ் குடும்பத்தோட வந்து லண்டனுக்கு கிளம்பி போயிட்டாங்க. அவங்க லண்டனுக்கு கிளம்பி போகிறத முன்னாடியே பிளான் பண்ணி தான் வேணுன்னே வந்து அடித்து காயத்ரியை வந்து அவருடைய அப்பா அம்மா வீட்டுக்கு அனுப்பி வச்சுட்டு இவங்க எல்லாருமே வந்து குடும்ப குடும்பத்தோட வந்து எஸ்கேப் ஆயிட்டாங்க அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. இதனால் அதிர்ச்சி அடைந்த காய காயத்ரி வந்து உடனடியாக தான் கணவனான கவிராஜுக்கு ஃபோன் பண்ணியிருக்காரு. அவர் எடுத்து பேசிட்டு காயத்ரி தான் அப்படின்னு தெரிஞ்சதுமே காயத்ரியோட நம்பரை வந்து பிளாக் பண்ணிட்டாரு. அதுக்கப்புறம் வந்து அவருடைய அம் அப்பா அம்மாவுக்கு வந்து ஃபோன் பண்ணி பேசியிருக்காங்க காயத்ரி. அவங்களும் வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா காயத்ரியோடைய செல்ஃபோன் நம்பரை வந்து பிளாக் பண்ணிடுறாங்க. வேறு யார் நம்பர்லேருந்து எடுத்து ஃபோன் போட்டாலும் கூட எடுத்து பேசவும் மாட்டேங்கிறாங்க. இதனால் என்ன செய்யுது அப்படின்னு சொல்லி குழம்பு போன காயத்ரி, சரி அவங்க தான் ஃபாரினுக்கு போயிட்டாங்க, அவங்க சொந்த பந்தமெல்லாம் இங்கே தானே இருக்கிறாங்க, அவங்கக்கிட்ட போய் நடந்தது சொல்லி நம்ம நியாயம் கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அம்மா அப்பாவை அழைச்சிட்டு கவிராஜுடைய சொந்த பந்தங்கள்லாம் போய் பார்க்க போகிறாங்க. அங்கே போன பிறகு அவங்க சொல்கிறாங்க, ஏம்மா இதுக்கும் எங்களுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது, இப்படி நடக்கும்னு எங்களுக்கும் தெரியாது, நீ இது சம்மந்தமாக எங்கிட்டலாம் வந்து பேச வராத, அவங்க பெரிய இடம், நாங்களாம் சொன்னாலும் அவங்க கேட்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு சிலர் வந்து நவுண்டுறாங்க. ஒரு சிலர் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இல்லை எங்களுக்கு இதுக்கு எந்த சம்மந்தமும் இல்லை, இது சம்மந்தமாக பேசுறதுக்கு மறுபடியும் எங்கள் வீட்டுக்கு வராதிங்க அப்படின்னு சொல்லி கேட்டு இழுத்து மூடிடுறாங்க. ஸோ இப்படி போன இடத்துல அவங்களுக்கு வந்து ஒரே பிரச்சனையாக இருந்திருக்கு. கணவனும் ஃபாரின் போயிட்டாரு, அவர்கிட்டையும் பேச முடியல, அவருடைய அம்மா அப்பா கிட்டையும் பேச முடியல அப்படின்னு சொல்லிட்டு வேறு வழி இல்லாமல் என்ன பண்ணுறாங்கன்னா, கணவனோட சேர்ந்து வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு காவல் நிலையத்தில் போய் புகாரும் அளிக்கிறாங்க. அங்கேயும் காவல் நிலையத்திலேருந்து எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கல. உடனே எஸ்பி ஆஃபீஸ்லேயும் போய் புகார் அளிக்கிறாங்க. அங்கேயும் வந்து என்ன ஏதுன்னு கேட்கும்போது இந்த மாதிரி என்ஆர்ஐ வெளிநாட்டில் இருக்கிறோம் அப்படின்னு தெரிஞ்சதுமே அங்கேயும் வந்து புகார் எடுக்க நடக்கிறதுக்கு தாமதமாகுது. இப்படி எங்கே போனாலும் அங்கே வந்து முட்டுக்கட்டையாக இருக்குது. கோர்ட்டுக்கு போய் வழக்கு தொடக்கலாம் பார்த்தா கூட என்ஆர்ஐயா அப்படின்னு சொல்லி அங்கேயும் யோசிக்கிறாங்க. இப்படி பல இடங்களில் அவங்களுக்கு சிக்கல் தான் ஏற்பட்டிருக்கு. இதனால் வேறு வழி இல்லாமல் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, காயத்ரி நேராக மாவட்ட ஆட்சியர்கிட்டே போயிட்டு வந்து மனு கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி என்னை கல்யாணம் பண்ணிவிட்டு பதினெட்டாவது நாள்லேயே வந்து என்னை விட்டுட்டு குடும்பத்தோடு ஓடி போயிட்டாங்க, லண்டனுக்கு ஓடி போயிட்டாங்க, அவங்கள தொடர்பு கொள்ள முடியலை, அதனால் நீங்கள் அவங்கள தொடர்பு கொண்டு என்னுடன் பேச்சுவார்த்தை நடத்தி நான் என்னை வந்து அவரோட சேர்த்து வைங்க, நான் அவரோட வாழ விரும்புகிறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு மனுவை கொடுத்துருக்காங்க. இதனால் தற்போது மாவட்ட ஆட்சியர் இது தொடர்பாக நடவடிக்கை எடுக்க போகிறதாகவும் தெரிகிறது. இது தொடர்பாக வந்து பேட்டியும் அளித்திருக்காங்க காயத்ரி. நான் எல்லா இடங்களையும் போய் வந்து புகார் கொடுத்தேன், போலீஸ் ஆஃபீஸ், காவல் நிலையம் இருக்கட்டும், எஸ்பி ஆஃபீஸாக இருக்கட்டும், எல்லா இடத்துலையும் வந்து அவங்க பணம் கொடுத்து அந்த பிரச்சனையை வந்து மூடி மறைச்சிட்டாங்க. இப்போ நாங்கள் எப்படியோ ஃபோர்ஸ் பண்ணி எஃப்ஐஆர் வந்து நாங்கள் பதிவு பண்ணிட்டோம். ஆனால் இதுக்கப்புறம் வந்து நடவடிக்கை எடுப்பாங்களா எடுக்க மாட்டாங்களா எங்களுக்கு தெரியல, இப்போதைக்கு எங்களால் எஃப்ஐஆர் தான் பதிவு பண்ண முடிஞ்சது அப்படின்னு சொல்லிட்டு தான் கணவனோட சேர்த்து வைக்கிற எங்கள் எனக்கு நீங்கள் உதவி பண்ணணும், அதுக்காக தான் நான் ஆட்சியர் வந்து பார்த்து மனு கொடுக்க வந்தேன் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. இது தொடர்பாக வந்து லண்டனில் வசிக்கக்கூடிய கவிராஜுடைய பெற்றோர்களை தொடர்பு கொண்டு கேட்டபோது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் கல்யாணத்தின் போது ஒரு ரூபா கூட நாங்கள் வரதட்சணை வாங்கலை, என் பையன் வந்து அந்த பொண்ணை ஆசைப்பட்டுட்டான் அப்படிங்கிற காரணத்துக்காக தான் நாங்கள் கல்யாணம் பண்ணி வச்சோமே தவிர நாங்கள் ஒரு ரூபா கூட வரதட்சணை வாங்கலை, அவங்க பத்து லட்ச ரூபான்னு சொல்கிறதெல்லாம் பொய். அது மட்டும் இல்லை, கல்யாணம் முடிஞ்ச பிறகு அந்த பொண்ணு வந்து என் பையன்கிட்ட என் அப்பாவுக்கு ஐம்பது லட்ச ரூபா வரைக்கும் கடன் இருக்குது, அந்த கடனை நீங்கள் தந்தால் தான் நான் உங்கள் கூட லண்டனுக்கே வருவேன் அப்படின்னு சொன்னால், இதை கேட்டு நாங்கள் எல்லாருமே அதிர்ச்சி ஆகிட்டோம். அதுக்கப்புறம் உங்கள் கடன் உங்களுடைய பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் மட்டும் குடும்பத்தோடு வந்துட்டோம். அந்த பொண்ணு சொல்றது எல்லாமே வந்து பொய், யாரும் நம்பாதீங்க. நாங்கள் இது தொடர்பாகவும் நீதிமன்றத்தில் வந்து ஒரு வழக்கு திறந்திருக்கோம். இந்த வழக்கு விசாரணையில் உங்கள் எல்லாத்துக்கும் உண்மை தெரியும், நாங்கள் சொல்கிறது உண்மையா அந்த பொண்ணு சொல்கிறது உண்மையா அப்படின்னு தெரியும்னு சொல்லிட்டு லண்டனில் இருக்கக்கூடிய கவிராஜோடைய அம்மா வந்து இந்த மாதிரி ஒரு பேட்டி கொடுத்துருக்காங்க அப்படின்னும் இப்படி ஒரு தகவலும் தற்போது வெளியாக இருக்குது. இந்த சம்பவத்தை பற்றி அவங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.